அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் விடுப்பு எடுத்து கருப்பு சட்டை அணிந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் போராட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுப்பு எடுத்து கருப்பு சட்டையுடன் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொது விநியோக திட்டத்திற்கு தனி துறை ஏற்படுத்த வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் பொட்டலமாக வழங்க வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மாவட்ட பிரதிநிதி குமார் தலைமையில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சாகுல் ஹமீது முன்னிலையில் மாவட்ட தலைவர் குணசீலன், மாவட்ட செயலாளர் ஹரிஹரன், மாவட்ட பொருளாளர் முருகானந்தம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நியாய விலை கடை பணியாளர்கள் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்றனர்.